வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழில் 10th புக்கில் தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற தேவநேயப்பாவணர் அவர்களோட லெசன் தான்ப்பா பார்க்க போகிறோம். தேவநேயப்பாவணர் அவர்கள் நமக்கு சிலபஸில் இருக்கிறதுனால இந்த லெசனை நம்ம ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் அப்படிங்கிற வார்த்தை அப்படிங்கிற சென்டென்ஸை யார் சொன்னாங்கன்னா மகாகவி பாரதியார் அவர்கள் தான் சொன்னாங்க. அவங்களோட கூற்று பாருங்க, நாடும் மொழியும் நமதிரு கண்கள். நெக்ஸ்ட் பாருங்க, தமிழுக்கே சிறப்பாக உரியவனாக கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குமாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா கால்டுவெல் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எதுல சொல்லியிருக்காங்கன்னா திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் அப்படிங்கிறதுல வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கியம் யாருடையதுன்னா கால்டுவெல். இந்த கூற்றை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா, அதாவது ஒருத்தவங்க வந்து கால் பண்ணி சொல்றாங்க, எங்களோட தமிழ்ல எங்களுக்கு தேவையான சிறப்பான சொற்கள் மட்டும் இல்லை, தெலுங்கு, கன்னடம் முதலியவற்றுக்கு தேவையான திராவிட சொற்களுமே எங்கள் தமிழில் வந்து இருக்குது, வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு கால் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தாவரத்தோட அடிவகை பெயர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அடிவகை பெயர்கள் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து போகும்போது அடிவகை, கிளை வகை அப்படின்னு சொல்லி வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்னொன்னே நீங்கள் புரிதலோட ஞாபகம் வச்சுக்கிட்டாதான் இது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஏன்னா அடிவகைன்னு சொல்லிட்டு தாள், தண்டு, கோல், தூருன்னு சொல்லி வேற ஏதாவது கொடுக்கறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா தாள் வந்து எதோட அடிவகை அப்படின்னு கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் இதை எல்லாமே நீங்கள் தெளிவாக படிச்சு தான் ஆகணும். தாள் பாருங்க, நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடி தான் வந்து தாள். தண்டு வந்து கீரை, வாழை முதலியவற்றின் அடி வந்து தண்டு. ஏற்கனவே நம்ம கிராமத்து சைட்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல, கீரைத்தண்டு, வாழைத்தண்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. கோல் வந்து நெட்டி மிளகாய் செடி, அதோட அடி தான் வந்து கோல். தூறு அப்படிங்கிறது குத்துச்செடி புதர். குத்துச்செடி புதர் அப்படின்னா அப்படியே அடியோட பூமியோட பூமியாக தானே இருக்கும், அதனால அது வந்து அடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தட்டு அல்லது தட்டை அப்படிங்கிறது கம்பு, சோளம் முதலியவற்றின் அடி அப்படிம்பாங்க. இதை வந்து கம்பந்தட்டை, சோளத்தட்டை அப்படின்னு கிராமத்து சைடு சொல்லுவாங்கப்பா, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, களி வந்து கரும்பின் அடி. கரும்பின் அடியை வந்து கழிச்சிட்டு மேலே இருக்கிறத சாப்பிடுங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த அடி வந்து ஒரு மாதிரி குச்சி குச்சியாக முள் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை சாப்பிட முடியாது. அதனால கரும்பின் அடியை வந்து கழிச்சிட்டு கா கா ஞாபகம் வச்சுக்கோங்க. கரும்பின் அடியை கழிச்சிட்டு மிச்சத்தை சாப்பிடுங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. களை அப்படிங்கிறது மூங்கிலின் அடி. மூங்கில் வந்து களைச்சிருங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது மூங்கில்ல இருக்கிற களை செடியை களைச்சிருங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடி வந்து புளி, வேம்பு முதலியவற்றின் அடி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, புளிக்குழம்பு அடியில வந்து கசக்கும் வேண்டாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புளிக்குழம்பு அடியில கசக்கும் வேண்டாம். புளிக்குழம்புனா புளி, அடியில கசக்கும் அப்படின்னா வேம்பு வந்து கசப்பாக தானே இருக்கும், அதனால வேம்பு அடியிலன்னா அது அடிவகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கிளை பிரிவுகள். அந்த கிளை பிரிவுகள்ல இருந்து என்னென்ன வருதுன்னு பாருங்க. தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் பேர் தான் கிளை பிரிவுகள்னு சொல்றாங்க. அப்போ ஒரு தாவரம் வந்து ஒரு மரம் வந்து இப்படி இருக்கு அப்படின்னா இந்த அடியிலிருந்து இப்படி பிரிஞ்சு போகும் இல்லைங்களா, இதுதான் வந்து கிளை பிரிவுகள் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ கவை அப்படின்னு சொல்றாங்க. அந்த கவை என்னதுன்னு கேட்டிங்கன்னா அடிமரத்திலிருந்து பிரியும் மாபெரும் கிளை அப்படிங்கிறாங்க. இந்த அடிமரத்துலேருந்து இப்படி ஒன்று பெருசாக மரத்துலேருந்து இப்படி பெருசாக நிற்கும் இல்லை, நிற்கும் பூமியிலேருந்து அப்படியே மரம் ஸ்ட்ரெயிட்டாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வருது இல்லை பார்த்தீங்களா, அதுதான் வந்து கவை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொம்பு அல்லது கொப்புங்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கவை இப்படி வளர்ந்து நிற்குது இல்லைங்களா, இதோட பிரிவு தான் கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கிளை. இந்த கிளை வந்து எதோட பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொப்போட பிரிவு தான் கிளை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிளை மரம் நிறைய கிளை விட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதைத்தான் சொல்லுவாங்க. இந்த கிளை வந்து கொம்பின் பிரிவு. சினை வந்து இந்த கிளையின் பிரிவு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிளை இப்படி இருக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த மாதிரி பிரிவு வரும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து சினை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சினை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கிளையின் பிரிவு. போத்து அப்படிங்கிறது சினையின் பிரிவு. போத்துனா இந்த கிளையில இந்த சினையில பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அதுதான் போத்து. போத்துங்கிறது சினையின் பிரிவு. குச்சி அப்படிங்கிறது போத்தின் பிரிவு. இணுக்கு அப்படிங்கிறது அந்த குச்சியோட பிரிவு. அந்த குச்சியோட பிரிவு தான் இணுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஃபர்ஸ்ட் இருந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்னா, கவை, கொம்பு இல்லைன்னா கொப்பு. அதாவது மொதல் வந்து கவை வரும். கவைனா அது ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லைங்களா, அதுதான். அதுலேருந்து கொம்பு கொப்பு வரும், அதுலேருந்து கிளை வரும், அதுலேருந்து கிளையிலேருந்து சினை வரும், அதுக்கப்புறம் போத்து குச்சி இணுக்குன்னு இந்த மூணையும் சேர்ந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்பயும் மறக்காது. நெக்ஸ்ட் பாருங்க, காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். அதாவது இப்போ நம்ம அடிப்பகுதியும் பார்த்துட்டோம், கிளை பகுதியும் பார்த்துட்டோம். இந்த ரெண்டு பகுதியுமே வந்து காஞ்சு போச்சு அப்படின்னா அதோட பெயர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காய்ந்த தாவரத்தோட பகுதிகளுக்கு வந்து சில சொற்கள் சொல்றாங்க. அந்த சொற்கள் என்னன்னு பாருங்க. சுள்ளி அப்படின்னா காய்ந்த குச்சி. குச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒல்லியா குச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அது காஞ்சு போச்சுன்னா எப்படி இருக்கும், சுள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. சுள்ளிலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களாப்பா, அது அப்படியே காஞ்சு போய் ரொம்ப ஒல்லியா இருக்கும், அதுதான் வந்து சுள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. விறகு அப்படிங்கிறது காய்ந்த சிறு கிளை அப்படின்னு சொல்றாங்க. கிளை அப்படிங்கிறது இந்த கவையிலேருந்து பிரியும் இல்லைங்களா, அந்த சிறு கிளை தான் விறகு அப்படின்னு சொல்றாங்க. வெண்களி அப்படிங்கிறது காய்ந்த களி. இது உங்களுக்கு களி அப்படின்னே வருது, அது வந்து காய்ந்த களி, காய்ந்த களின்னு சொல்றாங்க. அந்த களி எதுக்கு பார்த்துருக்கோம், கரும்பின் அடியோட வந்து கழிச்சிட்டு சாப்பிடுங்கன்னு ஞாபகம் வச்சிருக்கோம்ல, அந்த காய்ந்த களி தான் வெண்களின்னு சொல்றாங்க. கட்டை அப்படிங்கிறது என்னன்னா காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் வந்து கட்டை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கொம்பு காஞ்சு போனாலும் கட்டை தானாமா, கவையும் கவை அப்படிங்கிறது மரத்துல இருந்து இப்படி மேலே போறது கவை இருக்கு இல்லைங்களா, இந்த கவை காஞ்சு போனாலும் அது கட்டை தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாருங்க, சுள்ளி அப்படிங்கிறது வந்து காய்ந்த குச்சி, விறகுங்கிறது காய்ந்த சிறு கிளை, வெண்கலிங்கிறது காய்ந்த களி, கட்டை அப்படிங்கிறது காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இலை வகை பாருங்க.
இந்த இலை வகையை குறிக்கும் சொற்கள் என்னென்னு பாருங்க. புளி வேம்பு அப்படிங்கிறதுக்கு இலை தான் சொல்றாங்க. எல்லா இடத்துலையுமே பாருங்க, இந்த புளி வேம்பு சேர்ந்து சேர்ந்து தான் வருது. அதனால நீங்க புளி வேம்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த புளி வேம்புங்கிறது நமக்கு அடிப்பகுதிக்கும் சேர்ந்து தான் வந்துச்சு, இலைக்குமே நமக்கு சேர்ந்து தான் வருது. அப்போ புளி வேம்புங்கிறது இலைப்பகுதியோட இலையை தான், அந்த இலையோட பேருக்கு வந்து அந்த புளி வேம்புக்கு இலை தான் குறிக்கும். தாள் அப்படிங்கிறது நெல், புல் முதலியவற்றின் இலையை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. தோகை அப்படின்னா சோளம், கரும்பு முதலியவற்றின் இலை. சோளத்தட்டை, கம்பந்தட்டைன்னு பார்த்தோம்ல, அப்போ அதோட இலை என்ன அப்படின்னா தோகை அப்படின்னு சொல்றாங்க. ஓலை அப்படின்னா தென்னை ஓலை, பனை ஓலை. இது எல்லாத்துக்குமே தெரியும், இது நம்ம பேச்சு வழக்கில் சொல்றது தான். தென்னை ஓலை, பனை ஓலை முதலியவற்றின் ஓலை. சண்டு அப்படிங்கிறது காய்ந்த தாளும் தோகையும், அதாவது தோகையும் தாளும் இருக்கு இல்லைங்களா, அந்த நெல், புல், சோளம், கம்புக்குரிய இலை பெயர்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து காஞ்சு போச்சு அப்படின்னா சண்டு அப்படின்னு சொல்றோம். சருகு அப்படின்னா காய்ந்த இலை அப்படின்னு சொல்றோம். இப்ப சண்டு அப்படின்னா என்ன ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா, சண்டுங்கிறது காய்ந்த தாளும் தோகையும், சருகுங்கிறது காய்ந்த இலை, அதாவது இலை வந்து காஞ்சு போய் சருகி கீழே விழுந்துருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கொழுந்து வகை. கொழுந்து வகை எதை சொல்லுவாங்க அப்படின்னா அந்த தாவரத்தோட நுனி பகுதியை தான் கொழுந்து வகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, துளிர் அல்லது தளிர் அப்படிங்கிறத நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து வகையை தான் துளிர், தளிர் அப்படின்னு சொல்லுவாங்க. முறி அல்லது கொழுந்து, முறி அல்லது கொழுந்து எதுக்கு சொல்லுவாங்கன்னா புளி, வேம்பு. இந்த புளி வேம்பு எல்லாமே ஜாயினாவே வருது, அதை பார்த்துக்கோங்க. முறி அல்லது கொழுந்து அப்படின்னா அதாவது வேப்பங்கொழுந்து, புளியங்கொழுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க படிக்கும் போதே சேர்த்து சேர்த்து படிச்சிருங்க, உங்களுக்கு எளிமையா இருக்கும். முதலியவற்றின் கொழுந்து வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குருத்து, சோளக்குருத்து, கம்பங்குருத்து அப்படின்னு படிச்சிருங்க. தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்து வந்து தென்னை, பனை, இது சோளம், கம்பு அதோட சேர்ந்து தென்னை, பனை அப்படிங்கிறது சேர்த்து வந்துடுது. அதாவது சோளம், கரும்பு, தென்னை, பனை இந்த நாலுக்குமே குருத்து தான் வருது. கொழுந்தாடை அப்படிங்கிறது கரும்பின் நுனிப்பகுதியை தான் கொழுந்தாடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிராம சைடு இருக்கிறவங்க, இந்த அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், இந்த விவசாயம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த வார்த்தை வந்து இது எளிமையாக தெரியும்பா. ஏன்னா இது எல்லாமே கிராம சைடு பேச்சு வழக்கில் இருக்கிற வார்த்தை தான். நீங்கள் சிட்டியில் இருக்க பசங்க தான் கொஞ்சம் திணறுவீங்க. ஒரு 2 டைம்ஸ் நீங்கள் படிச்சீங்கனாலே இது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசில் ஏறிடும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பூவின் நிலைகள் சொல்லியிருக்காங்க. பூவின் நிலைகளை வந்து குறிக்கும் சொற்கள் பாருங்க. அரும்பு அப்படிங்கிறது பூவின் தோற்ற நிலை. பூ வந்து பூ வாங்கிட்டு வாங்கப்பானா நல்லா அரும்பா பார்த்து வாங்கிட்டு வாங்கன்னு தானே சொல்லுவோம். அது வந்து தோற்ற நிலை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பூ வந்து தோன்றும் போது அதை அரும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. போது அப்படின்னா பூ விரிய தொடங்கும் நிலை. அதாவது போது, பூ விரிய போகுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பூ விரிய போகுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. போது. மலர் இல்லை அலர்னா பூவின் மலர்ந்த நிலை. மலர் அப்படின்னா பூ வந்து மலர்ந்துருச்சு, மலர்ந்த நிலைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வி வந்து மரஞ்செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலை. கீழே விழுந்த நிலை வி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மரம் செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலை வி. செம்மல் அப்படின்னா பூ வாடிய நிலை.
செம்மல் அப்படின்னா அந்த இறந்து போனவங்களெல்லாம் கூட அந்த செம்மல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்னா பூ வாடின நிலை, வாடிருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து இந்த பூவின் நிலை வந்து உங்களுக்கு எளிமையாக புரியும், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இது பாக்ஸ் கண்டென்ட்டாக இருக்கிறதுனால நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது நூலக பணிகளை விரும்பி செய்தவர், சொல்லாராய்ச்சியில் பாவனரும் வியந்த பெருமகனார். இவங்க வந்து நம்ம டைரக்டா வந்து இளங்குமரன் அவர்கள் வந்து நமக்கு சிலபஸ்ல இல்லை அப்படின்னா பாவனர் அவர்கள் நம்ம சிலபஸ்ல இருக்காங்க. சொல்லாராய்ச்சியில் பாவனரும் வியந்த பெருமகனார் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்க. அதனால இந்த பாக்ஸை நீங்க ஒன்ஸ் படிச்சிருங்க, நீங்க ஸ்கிப் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பாருங்க, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்தார். அதாவது திருச்சியில வந்து திருச்சி பக்கத்துல இருக்க அல்லூர்ல வந்து திருவள்ளுவர் தவச்சாலை அப்படிங்கிற ஒன்றை வந்து அமைச்சாங்களாம். நெக்ஸ்ட் பாவனர் நூலகம் அப்படிங்கிற ஒன்றையும் இவங்க அமைச்சிருக்காங்க. தமிழகம் முழுவதும் வந்து திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கியவர், தமிழ் வழி திருமணங்களை நடத்தியவர் அப்படிங்கிறாங்க. இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. இவங்களோட சொல் ஆராய்ச்சியில வந்து பாவனர் அவர்கள் வியந்து பார்த்துருக்காங்க. அப்புறம் வந்து இவங்க திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிற அல்லூர்ல வந்து திருவள்ளுவர் தவசாலை அமைச்சிருக்காங்க. பாவனருக்கு நூலகம் அமைச்சிருக்காங்க. தமிழகம் முழுவதும் வந்து திருக்குறள் சொற்பொழிவை வந்து இவங்க வழங்கியிருக்காங்க. தமிழ் வழி திருமணங்களை வந்து இவங்க நடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக் கூடாது என்று எண்ணியவர். அதாவது எனக்கு கண்ணே போச்சுன்னாலும் நான் வந்து இந்த தமிழ் படிக்கிறது வந்து நிப்பாட்டிடக்கூடாது, படிக்கிறதே எழுதுறதே நான் நிப்பாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க எண்ணி என்ன நினைக்காங்க அப்படின்னா, திருவிக்கா வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா இமைகளை மூடியபடியே அவங்க எழுதுவாங்களாம். இப்ப நம்ம காங்கா சாயா எழுதுறோம் அப்படின்னா நம்ம கண்ணை மூடி எழுதுனீங்கன்னா நமக்கு முக்கோணம் மாதிரி போயிடும், ஏறு வரிசையில ஒன்று இறங்கு வரிசையில ஒன்று போற மாதிரி நமக்கு ஜிக்ஜாக்கா போயிடும். ஆனா திருவிக்கா அவர்கள் எப்படி எழுதுவாங்கன்னா கண்ணை மூடியே நல்லா ஸ்ட்ரெயிட்டா கரெக்டா எழுதிடுவாங்களாம், நம்ம கண்ணை திறந்து எழுதுற மாதிரியே. அந்த ஆற்றல் திருவிக்கா அவர்களுக்கு இருக்கான். அது மாதிரியே வந்து இவங்க இளங்குமரனார் அவர்களும் எழுத கத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இறுதி வரை வந்து இவ்வாறே எழுதி தனித்தமிழுக்கு பெரும் புகழ் நல்கினார் அப்படிங்கிறாங்க. அவங்க கடைசி வரைக்கும் அப்படி கண்ணை மூடியே எழுதி தமிழுக்கு வந்து பெருமை சேர்த்தாங்கிறாங்க. பற்பல நூல்களை எழுதி இருப்பினும் இவங்களோட நூல்கள் பாருங்க, இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கியம், தனித்தமிழ் இயக்கம். அதாவது இலக்கணத்துக்கு வரலாறு எழுதியிருக்காங்க, தமிழிசை இயக்கம் நடத்தி இயக்கம் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காங்க, தனித்தமிழ் இயக்கம் எழுதியிருக்காங்க, பாவனர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் முதலிய இவர்கள் தமிழ் பணியை தரம் உயர்த்த நல் முத்துக்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த இளங்குமரன் அவர்களோட நூல்கள் என்னன்னு பாருங்க. இலக்கிய வரலாறு, அதாவது ஃபர்ஸ்ட் இலக்கியத்துக்கு வந்து இலக்கணத்துக்கு வந்து வரலாறு படிச்சிருக்காங்க, அடுத்து மியூசிக் போட்டிருக்காங்க, அடுத்து தனியா உட்காந்து தமிழ் படிச்சிருக்காங்க, அப்புறம் பாவனருக்கு வரலாறு எழுதியிருக்காங்க. உரைன்னு பார்த்தீங்கன்னா குண்டலகேசி, யாப்பருங்கலம், புறத்திரட்டு. புறத்துல உட்காந்து குண்டா இருக்கமே அப்படின்னு, குண்டா இருக்கம்யா அப்படின்னு யோசிச்சிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறளுக்கு வந்து தமிழ் மரபுரை எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட் காக்கை பாடினி உரை, தேவநேயம் அப்படிங்கிற நூல்கள் எல்லாமே இளங்குமரனார் அவர்களுடைய நூல்கள் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மறுபடியும் வந்து பிஞ்சு வகைக்கு வந்துட்டாங்க. பிஞ்சு வகைகளோட சொற்கள் என்னென்னு பாருங்க. பூம்பிஞ்சு அப்படின்னா பூவோடு கூடிய இளம்பிஞ்சு அப்படின்னு அர்த்தம். அதிலே சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, பூம்பிஞ்சு அப்படின்னு சொல்லி பூவும் பிஞ்சும் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, பூம்பிஞ்சுன்னா பூவோடு கூடிய பிஞ்சு. வெறுமே சும்மாவே அந்த பூவை எடுத்துட்டு பிஞ்சு அப்படி மட்டும் சொன்னாங்கன்னா அது வந்து இளம் காய். பிஞ்சா இருக்கு அப்படின்னு சொல்றோம்ல, அது வந்து இளங்காய். வடு அப்படின்னா மாம்பிஞ்சு, மாவடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் மாம்பிஞ்சு. மூசு அப்படின்னா பலாப்பிஞ்சு. அதாவது பலாப்பழத்தை வந்து நீங்க கீறி ரெண்டா பிரிச்சிங்கன்னா அது அவ்வளோ எளிமையா வந்து அதை ரெண்டா பிரிச்சிட முடியாதுப்பா. அதனால அது மூச்சு வாங்கும்னு சொல்லுங்க. பலாவை வந்து ரெண்டா பிரிக்கிறதுக்கு மூச்சு வாங்கும், மூசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கவ்வைனா எள் பிஞ்சு, எள் பிஞ்சு வந்து கவ்வை. குறும்பை அப்படின்னா தென்னை பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சு. அப்ப தென்னை பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா குறும்பை வரும். நை நைன்னு குறும்பு பண்ணுவாங்க. குறும்பு பண்றவங்க அதை சில நேரம் ரசிப்பாங்க, சில நேரம் நை நை அப்படின்னு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தென்னை பனை நை நைன்னு இருக்கும் குறும்பு பண்றதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முட்டுக்குறும்பை வந்து சிறு குறும்பை, முட்டுக்குறும்பை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து சிறு குறும்பை அப்படின்னு சொல்றாங்க. இளநீர் வந்து முற்றாத தேங்காய். இளநீர் வாங்கி சாப்பிட்றோம்ல எல்லாரும், அது என்னது? முற்றாத தேங்காய். நுழாய் அப்படின்னா இளம் பாக்கு. கருக்கல் அப்படின்னா இளநெல். கச்சல் அப்படின்னா வாழைப்பிஞ்சு. இந்த கருக்கல் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா நெல் விளைஞ்ச வயக்காட்டுக்கு கருக்கல்லே போயிடணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கச்சல் அப்படின்னா வாழைப்பிஞ்சு. இந்த பிஞ்சு வகைகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அடி கிளை அப்படிங்கிறத வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருவாங்க, கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குலை வகை. குலை வகையில என்னென்ன சொல்றாங்கன்னு பாருங்க. தாவரங்களின் குலை வகைகளை குறிப்பதற்காக காய்களையோ கனிகளையோ வந்து சொல்ற சொற்கள் தான் குலை வகை. அதாவது தாவரங்கள்ல காயவும் கனியவும் குறிக்கிறது தான் குலை வகைன்னு சொல்றாங்க. இதுல கொத்து பாருங்க, அவரை துவரை முதலியவற்றை வந்து குலை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவரை துவரை அப்படிங்கிறது வந்து கொத்து. குலை அப்படின்னா கொடுமுந்திரி போன்றவற்றின் குலை. கொடிமுந்திரி எப்படி கொலை கொலையா தன்னை காய்ச்சி தொங்கும், திராட்சைப்பா கொடிமுந்திரி அப்படின்னா அது கொத்து கொத்தா தானே காய்ச்சி தொங்கும் குலை. தாறு அப்படின்னா வாழைக்குலை, வாழைத்தாறுன்னு சொல்லுவாங்கல்ல அது. கதிர் அப்படின்னா கேழ்வரகு சோளம். கேழ்வரகு சோளம் அப்படிலாம் விளைச்சல்ல பார்த்தீங்கன்னா ஒரு கதிர் மாதிரி தான் நிற்கும், அது அதனால் கதிர் அப்படிங்கிறாங்க. அழகு அல்லது குரல்ங்கிறது நெல் திணை முதலியவற்றின் கதிர். அழகு அல்லது குரல் அப்படிங்கிறது நெல் திணை முதலியவற்றின் கதிர். சீப்புங்கிறது வாழைத்தாற்றின் பகுதி. இதில் நீங்கள் மெயினாக நீங்கள் எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னா குலைவகை அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா தாவரங்கள்ல இருந்து காயும் கனியையும் குறிப்பது தான் குலைவகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கெட்டுப்போன காய்கறி வகை. அதாவது கெட்டுப்போன காய்க்கும் கனிக்கும் தாவரங்களுக்கு ஏற்ப வழங்கும் சொற்கள் அப்படின்னு சொல்றாங்க.
சோம்பல் அப்படின்னா நுனியில் கருகிய காய், அதாவது அந்த பழத்தோட முனையில மட்டும் கருகி போயிருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து சூம்பல் அப்படின்னு சொல்றாங்க. சிவியல் அப்படின்னா சுருங்கிய பழம், அதாவது மொத்தமே சுருங்கிருச்சு அப்படின்னா அது வந்து சிவியல். அந்த முனையில அந்த நுனியில மட்டும் சுருங்கி போயிருந்தா சூம்பல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சொத்தை அப்படின்னா புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனி. புழு பூச்சியெல்லாம் சேர்ந்து அரிச்சிருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து சொத்தை அப்படின்னு சொல்றாங்க. வெம்பல் அப்படின்னா சூட்டினால் பழுத்த பழம். வெம்பல் அப்படின்னா வெம்மை அப்படின்னு பிரியும் இல்லைங்களா, அப்ப அந்த வெம்மைங்கிறது என்னத்தை குறிக்கும்? வெப்பத்தை தானே குறிக்கும். அப்ப சூட்டினால் பழுத்த பிஞ்சு தான் வெம்பல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அழியல் அப்படின்னா குழு குளுத்த பழம், அது ஒரு மாதிரி குழு குழுன்னு பழம் குழு குழுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அழியல். அழுகல் அப்படின்னா குழு குளுத்து நாரிய பழம், அதாவது அழுகலுக்கு முந்தின ஸ்டேஜ் அழியல். அழுகி போய் குழு குளுத்து அதை தூர போடுறதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஜ் அழியல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சொண்டு அப்படின்னா பதறாய் போன மிளகாய். மிளகாய் பழம் வந்து வேஸ்டா போயிடுச்சுன்னா அதுக்கு பேரு சொண்டு அப்படின்னு சொல்றாங்க. கோட்டான்காய் அல்லது கூகைக்காய் வந்து கோட்டான் உட்கார்ந்திருந்தால் கெட்ட காய். இது வந்து நம்ம கோட்டான் காய்ங்கிறது அந்த கோட்டான் உட்கார்ந்தால் கெட்ட காய், அதை வச்சே நம்ம படிச்சிடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, தேரைக்காய், தேரை அமர்ந்திருந்ததால் கெட்ட காய். அள்ளிக்காய்ங்கிறது தேரை அமர்ந்திருந்தால் கெட்ட தேங்காய். இந்த தேரைக்காய் பாருங்க, தேரை அமர்ந்திருந்ததால் கெட்ட காய். அள்ளிக்காய் அப்படின்னா தேரை அமர்ந்திருந்ததால் கெட்ட காய். தேரை வந்து அமர்ந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடுச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தேரை அமர்ந்து அள்ளிட்டு போயிடுச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து ஒல்லிக்காய் வந்து தென்னையில் கெட்ட காய் வந்து ஒல்லிக்காய். அந்த தென்னை மரத்துல வந்து தென்னை மரத்திலேயே காய் கெட்டு போச்சு அப்படின்னா அது வந்து ஒல்லிக்காய் அப்படின்னு சொல்றாங்க. இதை கவனமா பார்த்துக்கோங்கப்பா, உழப்பி விட்டுரும். நெக்ஸ்ட் பாருங்க, பழத்தோல் வகை. அதாவது பழத்தோட மேற்பகுதியை வந்து குறிக்க வழங்கும் சொற்கள் தான் பழத்தோல்ங்கிறது. பழத்தோட மேற்பகுதி தானே, அதுக்கு வந்து என்னென்ன சொல் சொல்றாங்கன்னு பாருங்க. தொளி அப்படின்னா மிக மெல்லியது அப்படிங்கிறாங்க. தொளி, அதாவது தொளி அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை உங்களுக்கு எப்படிப்பா சொல்றது, தொளி மேலே நம்ம தோலுக்கு மேலே இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து தொளி. அது வந்து மிக மெல்லியது. தோல் அப்படிங்கிறது திண்ணமானது, தோல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் கொஞ்சம், அதனால திண்ணமானதுன்னு சொல்றாங்க. தோடு அப்படின்னா அந்த தோலை விட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், வன்மையானது அப்படிங்கிறாங்க. ஓடு அப்படின்னா மிக வன்மையானது. அந்த செரக்கா ஓடு, சொரக்கா ஓடு, அந்த தேங்காய் ஓடு, அதெல்லாம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா வலிமையாக இருக்கும், அது மிக வன்மையானது. குடுக்கை அப்படின்னா சுரக்காயின் ஓடு. சுரக்காய் ஓடெல்லாம் முன்னாடிலாம் அதெல்லாம் தண்ணி வச்சு குடிப்பாங்க அந்த காலத்துலலாம், காய வச்சு. அதெல்லாம் இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியாதுப்பா, அந்த காலத்து ஆளுங்கிட்ட கேட்டு பாருங்க தெரியும். நெக்ஸ்ட் பாருங்க, மட்டை அப்படின்னா தேங்காய் நெற்றியின் மேற்பகுதி, அந்த தேங்காய் மட்டை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் மட்டை. உமி அப்படின்னா நெல் கம்பு முதலியவற்றின் மூடி, அந்த நெல்லை வந்து ஒரு இது மாதிரி மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் உமி. கொம்மை அப்படின்னா வரகு கேழ்வரகு முதலியவற்றின் உமி தான் கொம்மை அப்படின்னு சொல்றாங்க. நெல் கம்புக்கு வந்து உமி, வரகு கேழ்வரகு வந்து கொம்மை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் மணி வகை பாருங்க. தானியங்களுக்கு வழங்கும் சொற்கள் தான் மணிவகை அப்படின்னு சொல்றாங்க. தானியம் வந்து மணிமணியா பெருகி இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தானியங்களுக்கு வழங்கும் சொற்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா மணிவகை.
கூலம் அப்படின்னா நெல், புல், கம்பு முதலிய தானியங்கள் அப்படிங்கிறாங்க. அதாவது கூல வாணிகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கூல வாணிகம்னா என்னது? தானியம் வித்தாங்க அப்படின்னு தானே அர்த்தம். அப்ப நெல், புல், கம்பு முதலியவற்றின் தானியங்கள் வந்து கூலம். பயர் வகை என்னன்னு கேட்டிங்கன்னா அவரப்பயிறு, உளுந்தம்பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. கடலைனா வேர்க்கடலை, கொண்டக்கடலை. விதைனா கத்தரி, மிளகாய் முதலியவற்றின் வித்து. அதாவது கத்தரி, மிளகாய் இதெல்லாம் விதைக்கிறதுக்கு விதைப்பாங்க இல்லையா, விதை, அந்த வித்து, அதை தான் விதை அப்படின்னு சொல்றாங்க. கால் அப்படின்னா புளி, காஞ்சிரை முதலியவற்றின் வித்து. கால் அப்படின்னா புளி, காஞ்சிரை முதலியவற்றின் வித்து. முத்து அப்படின்னா வேப்ப முத்து, ஆமணக்கு முத்து அப்படின்னு சொல்லுவாங்க, ஆகியவற்றின் வித்து. கொட்டைனா மா, பனை முதலியவற்றின் வித்து. தேங்காய் வந்து தென்னையின் வித்து. முதிரை வந்து அவரை, துவரை முதலிய பயர்கள். முதிரைனா அந்த ரை ரையே ஞாபகம் வருது பார்த்தீங்களா, அதையே ஞாபகம் வச்சுக்கோங்க, அவரை, துவரை அப்படின்ட்டு. இதில் நீங்கள் முக்கியமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தானியங்களுக்கு வழங்கும் சொற்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிவகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தாவரங்களின் குலை வகையை என்ன குறிக்குது அப்படின்னா காய்களையோ கனிகளையோ குறிப்பது தான் குலை வகை. தானியங்களுக்கு வந்து மணி வகைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய தானியங்கள் வந்து மணிமணியா இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இளம் பயிர் வகை. அதாவது பயிர்கள் வந்து இளமையா இருக்கிறதுக்கு அதுக்கு என்னென்ன பேரு அப்படின்னு பாருங்க. நாற்று அப்படின்னா நெல், கத்தரி முதலியவற்றின் இளநிலை. நாற்று அப்படின்னா நம்ம நெல்லை தான்ப்பா நாற்றுன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். இந்த இடத்துல பாருங்க, கத்தரிக்கும் சேர்த்தே வந்து அது நாற்றுன்னு தான் சொல்றாங்க. கன்றுனா மா, புளி, வாழை அப்படின்லாம் கன்றுன்னு சொல்றாங்க. குருத்து அப்படிங்கிறது வாழையின் இளநிலை, வாழை மரத்தோட இளநிலைய குருத்துன்னு சொல்றாங்க. பிள்ளைங்கிறது தென்னையின் இளநிலை. நெக்ஸ்ட் பாருங்க, குட்டி. குட்டி அப்படிங்கிறது என்னன்னா விழாவின் இளநிலை. மடலி அல்லது வடலினா பனையின் இளநிலை. பைங்கூழ் அப்படின்னா நெல், சோளம் முதலியவற்றின் பசும் பயிர். பைங்கூழ்னா நெல், சோளம், வடலினா பனை இளநிலை. குட்டி வந்து விழாவின் இளநிலை. மடலி அல்லது வடலினா பனையின் இளநிலைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த லெசன் படிக்கிறதுக்கு ஒரு மாதிரி போரா என்ன எது எப்படின்னு தெரியாம தான்ப்பா இருக்கும். ஆனால் விவசாய ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு இந்த லெசன் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக புரியும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லாத்துக்குமே தெரியும். அவங்களுக்கு படிச்சோடனே இதுதான் அப்படின்னு தெரிஞ்சிடும். இப்போ சிட்டி சைடு இருக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் கொஞ்சம் தெரியாது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிச்சிருங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் வந்து சம்பா அப்படிங்கிற அரிசி வகைக்கு வந்து மொத்தம் எத்தனை உள்வகைகள் இருக்குன்னா 60 உள்வகைகள் வந்து இந்த சம்பா அப்படிங்கிற அரிசி வகையோட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உலகிலேயே ஒரு பெரிய மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா மலேசியா. அம்மாநாட்டிற்குரிய முதல் மொழி என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ் அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா பன்மொழி புலவர் அப்பாத்துரையார் அப்படி சொல்றாங்க. உலகிலேயே முதல்ல மொழிக்காக நடத்திய மாநாடு என்ன அப்படின்னா மலேசியான்னு யார் சொன்னா அப்படின்னா எனக்கு எங்க அப்பா தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் பாருங்கப்பா, தேவநேய பாவாணர்கள் அவர்கள் பற்றி நூல்வெளி பாருங்க. மொழி ஞாயிறு என்றழைக்கப்படும் தேவநேயப்பாவணர் வந்து சொல்லாய்வு கட்டுரைகள் என்ற நூல்ல இருந்து தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற இந்த லெசனை வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்ப தேவநேயப்பாவணர் அவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா மொழி ஞாயிறு. இவங்க வந்து பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் வந்து எழுதிய பாவாணர் அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல வந்து சொல் அகராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் அப்படிங்கிறாங்க. தமிழ் சொல்லகராய்ச்சியில உச்சம் தொட்டவங்க யாருன்னா தேவநேயப்பாவணர் அவர்கள். இந்த பாவாணர் அவர்களும் யாரை பார்த்து வியந்தாங்கன்னா இளங்குமரன் அவர்களை பார்த்து வியந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குனராக பணியாற்றியவருங்கிறாங்க. அகர முதலி திட்ட இயக்குனராக பணியாற்றியவங்க தேவநேய பாவாணருங்கிறாங்க. உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தாங்க. உலக தமிழ் கழகத்துக்கு வந்து தலைவராக இருந்தவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநேயப்பாவணர் அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதோட இந்த லெசன் முடிஞ்சிருச்சுப்பா. இதை ஒருக்க ஜஸ்ட் நீங்க படிச்சிருங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல கண்டிப்பா ஒரு மார்க் வந்துரும்ப்பா. அடுத்த லெசனை அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.